அனைவருக்கும் வணக்கம் முக்கிய அறிவிப்பின்படி கூகுள் பே பயன்படுத்தும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியா வெளியிட்டுள்ளது இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பண்ணாம பாருங்க வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இதுவரைக்கும் இந்த சேனல் பண்ணாதவங்க வங்கிக் கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் கூகுள் பே ஆப்பில் ஒரு பேங்குக்கு ஒரு யூபிஐ அக்கௌண்டை மட்டுமே ஓபன் செய்ய முடியும் ஏனென்றால் ஒரு மொபைல் நம்பர் மூலம் ஓபன் செய்யப்படுவதால் ஒன்றுக்கு மேல் கொடுத்தால் சிக்கல் ஏற்படும் என்பதால் இந்த யூபிஐ விதிகள் நீடிக்கிறது இந்த ஒரே ஒரு அக்கவுண்ட் விதிகளிலேயே ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியா மாற்றங்களை செய்துள்ளது அதாவது ஒரு பேங்க் அக்கௌண்டில் இரண்டு யூபிஐ அக்கௌண்டை ஓபன் செய்து கொள்ளலாம் இதில் பிரைமரி மற்றும் செகண்டரி என்று அக்கவுண்டுகள் பிரிக்கப்பட்டு பணம் அனுப்புவதில் உச்ச வரம்பை நிர்ணயிக்கலாம் இதற்கு ஒரே ஒரு மொபைல் நம்பர் இருந்தால் போதும் இந்த மாற்றங்களையே யூபிஐ சர்க்கிள் விதிகளாக இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் கொண்டு வந்துள்ளது இந்த யூபிஐ சர்க்கிள் மூலம் ஒரே பேங்க் மூலம் இரண்டு யூபிஐ ஐடிகளை பயன்படுத்தலாம் ஆகவே இரண்டாவதாக ஓபன் செய்யப்படும் யூபிஐ ஐடிக்கு எந்த ஒரு பேங்க் அக்கவுண்டும் தேவை கிடையாது அதாவது பேங்க் அக்கவுண்டுடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பரை வைத்திருக்கும் நபர் பிரைமரி பயனர் ஆவார் அவர் அந்த நம்பரில் வழக்கம் போல யுபிஐ ஐடியை ஓபன் செய்து கொள்ளலாம் அதன் பிறகு இரண்டாவது முறையாக செகண்டரி பயனர் யுபிஐ ஐடியையும் அவரால் உருவாக்கி கொள்ள முடியும் இந்த இரண்டாவது யூபிஐ ஐடிக்கு லிமிட் விதிக்கவும் அவரால் முடியும் அதிகபட்சமாக மாதத்துக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் செலவு அனுமதி வழங்கலாம் அதே போல் இந்த தொகைக்குள்ளாக ரூபாய் ஐயாயிரம் அல்லது ரூபாய் பத்தாயிரம் என்றும் லிமிட் செய்து கொள்ளவும் பிரைமரி பயனாளரால் முடியும் ஆகவே இந்த குறிப்பிட்ட தொகையை மட்டுமே செகண்டரி பயனர் செலவழிக்க முடியும் அதே நேரத்தில் செகண்டரி செய்யும் போது அதற்கான பிரைமரி பயனரை வழங்கிக் கொள்ளலாம் இப்படி இருப்பதால் எந்த ஒரு சிக்கலும் இன்று இரண்டு யூபிஐ ஐடிகள் மூலம் டிஜிட்டல் பேமெண்ட்களை செய்து கொள்ள முடியும் மேலும் தேவையில்லை என்றால் செகண்டரி பயனரை எளிதாக நிறுத்தி வைக்கவும் அல்லது ஒரு பயனரை தூக்கிவிட்டு மற்றொரு பயனரை புதிதாக கொண்டு வரவும் அனுமதி வழங்கப்படுகிறது அதிகபட்சமாக ஐந்து பயனர்களை சேர்க்க முடியும் இந்த விதிகளுக்கு உட்பட்ட இப்போது கூகுள் பே நிறுவனம் யூபிஐ சர்க்கிள் ஆப்ஷனை கொண்டு வர இருக்கிறது ஆகவே அடுத்த சில நாட்களில் கூகுள் பே ஆப்பில் பல்வேறு யூபிஐ ஐடிகளை உருவாக்கிக் கொள்ளலாம் மேலும் செகண்டரி பயனரின் மொபைல் நம்பரானது பிரைமரி பயனரின் கான்டாக்ட் லிஸ்டில் இருக்க வேண்டும் அதேபோல அவருக்கு யுபிஐ ஐடி இருக்க வேண்டும் இதை பிரைமரி பயனர் உருவாக்கலாம்